ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபயஸ்தாங்கத கருணாமூர்த்தி சர்வ வியாபிதம் லோக ரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நுருசிம்மா. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா. கனகம்பட்டி பழனிசாமி சித்தரே போற்றி, கனகம்பட்டி பழனிசாமி சித்தரே போற்றி, கன கனகம்பட்டி பழனிசாமி சித்தரே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் செப்டம்பர் முப்பது முதல் அக்டோபர் ஆறு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. ரெண்டு பத்து அக்டோபர் ரெண்டாம் தேதி சர்வ அமாவாசை திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். விருச்சிக ராசி கால புருஷனுக்கு எட்டாவது ராசி. செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது செவ்வாய் பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கார். இந்த விருச்சிக ராசி அப்படின்னு பார்க்கும் பொழுது செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு. இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விசாகம் நாலு, அனுசம் கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கியது விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? நல்ல பலனை தருமா இல்லை சுமாரான பலனை தருமா? வாங்க பார்க்கலாம். அதாவது ராசிக்கு ஏழாம் இடத்தில் ரா குரு இருப்பது என்பது மாபெரும் சிறப்பு. ராசியை பார்த்துறார். ஏழு ஸ்தான பலம், குருவுக்கு ஸ்தான பலம் ஆயிடுச்சு. இந்த விருச்சிக ராசிக்கு ஏழில் குரு இருக்கிற வரைக்கும் விருச்சிக ராசிக்கு யோகமான பீரியட். ராசியை பார்க்க போகிறார், முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறார், பதினோராம் இடம் லாபஸ்தானத்தை பார்க்கிறார். அதனால் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எண்ணிய செயல் கைகூடும், காரியம் கைகூடும், நடந்தேறும், சக்சஸ் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் இழந்த கௌரவம், புகழ் இதெல்லாம் மீண்டும் பெறக்கூடிய ஒரு தருணம். அதே உங்களை தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்படும். ஏன்னா அஷ்ட சந்திரனுக்கு நாலில் சனி, அர்த்தாஷ்டம சனி நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ சனி நடக்குதுன்னு சொன்னால் பிரச்சனைகள் இருக்குதுன்னு அர்த்தம். ஒரு ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கை கால் வலி, முட்டு வலி, முதுகு வலி இருக்கும்.
இந்த அர்த்தாஷ்டம சனி நடக்கும்போது சில பிரச்சனைகள் வர வரும். இருந்தாலும் ராசியை குரு பார்ப்பதால் தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்பட்டு ஒரு முழு வீச்சோடு தொழிலையோ உத்தியோகத்திலேயோ நீங்கள் அதை பயன்பாட்டிற்கு கொண்டு வருவீர்கள், சக்ஸஸ் பெறுவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாம் இடத்து அதிபதி ஏழு இருக்கிறதால பொருளாதார ரீதியாக உங்களுக்கு நல்ல பணவரவு, குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். திருமண வயதில் இருக்கும் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நேயர்களுக்கு திருமணம் கைகூடி வரும் காலம் இது அப்படின்னு சொல்லலாம். நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் சிறந்து விளங்கும், பண பரிவர்த்தனை இருக்கும், பொருளாதார மேன்மை இருக்கும், குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். மூணாம் இடத்தை குரு பார்க்கிறார். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி, லாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட் கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. ஒரு சிலர் குறுகிய தூர பயணத்தால் நன்மைகள் அடைவர். ஒரு சிலர் நீண்ட தூர பிரயாணத்திற்கான அடித்தளம் போடுவீர்கள். நாலாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். சனிக்கிழமை தோறும் தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். அதை வச்சு இப்போ வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்துவாங்க இல்லையா? சவாரி கிடைக்குதா, அதை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு சவாரி கிடைக்கிற மாதிரி கிடைக்கும். பாதியில் நின்று போய் பழுதாகக்கூடிய நிலை இருக்கும். தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். இருந்த போதிலும் சனி வக்ரகதியில் இருக்கிறதால ஓரளவுக்கு தீய பலன்கள் கட்டுக்குள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி சுகஸ்தானம் கெடுகிறது, உங்களுக்கு சுகம் கெடுகிறது. உங்களுக்கே பிபி சுகர் எகிரலாம். வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவுன்னு ஒன்று ஒதுக்கி ஒதுக்கி வச்சுருப்பீங்க. அதை பார்த்தா ஒரு வாரத்திலே காலி பண்ணும். ஒரு மாதத்துக்கு உண்டான செலவை ஒரு மாதத்துலேயே ஒரு வாரத்திலே காலி பண்ணக்கூடிய நிலை ஏற்படும். எது ரொம்ப முக்கியமோ அதை மட்டும் எடுத்து செய்யுங்க. அஞ்சில் ராகு, பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். உங்கள் சொத்து பத்துக்கு யாராவது ஆட்டையை போடலாம். குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். ரிஷிகள், முனிகள், குருமாருடைய ஆசீர்வாதம் செய்யுங்க. பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கான்ட்ரவர்சி, கருத்து வேறுபாடு வரும். மற்றபடி ஆறாம் இடத்தை சனி பார்ப்பதால் தேக ஆரோக்கியத்தில் அக்கறை கண்டிப்பாக தேவை. மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழிப்புணர்ச்சி தேவை.
எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும். யார் எதிரி யார் நண்பன்னே தெரியாது. எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும். இருந்த போதிலும் ஏழில் இருக்கும் குரு பகவான் உங்களை காப்பாற்றுவார், குறை ஒன்றும் இல்லை. பத்தாம் இடத்தை சனி பார்க்கிறார். அப்போது அது அளவுக்கு அதிகமான உழைப்பு தேவைப்படுகிறது. அது சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி, உத்தியோகமாக இருந்தாலும் சரி, எட்டு ஹவர் டியூட்டினா பத்து ஹவர் வேலை பார்க்க வேண்டிய சூழல் ஏற்படும். ரொம்ப விழிப்புணர்ச்சியோடு இருங்க, எச்சரிக்கையோடு இருங்க. அதாவது வேலையில் டென்ஷன் இருக்கும், ம மந்திய சூட்டு மாதிரி இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க. அப்படியே இவ செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம், வேலை முடியலையே, இவ்வளோ வேலை இருக்கே அப்படின்னு வேலையில் பலு இருக்கும். அதிகாரிகளுடைய டார்ச்சர் இருக்கும், சக ஊழியர்களுடைய டென்ஷன் இருக்கும். அதெல்லாம் பொருட்படுத்தாமல் வேலை பார்த்து எவ்வளோக்கு எவ்வளோ வேலை பார்க்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நன்மைகள். இன்புட் இருந்தால் அவுட்புட் கிடைக்கத்தானே கிடைக்கும். அப்போ லாபம். சொந்த தொழில் பண்ணுறவங்க சிரமம் பாராமல் வேலை பார்த்தீங்கன்னா நல்ல லாபத்தை பார்க்க போகிறீர்கள். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்க போகும். புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்களுக்கு பத்திரிகை துறை, மீடியா துறை, சினிமா, தொலைக்காட்சி பிரிவு, நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எழுத்தாளர்கள், டைரக்டர்கள், கற்பனைவாதிகள், பின்னணி பாடகர்கள், இவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அற்புதமான நேரம், ஃப்ளரிஷ் ஆகக்கூடிய நேரம். சுக்கிரன் பன்னெண்டில் இருக்கார். பன்னெண்டில் சுக்கிரன் ஆட்சி பெற்ற சுக்கிரன். பெண்களால் வருமானமும் இருக்கும், ஆனால் அதே நேரத்தில் பெண்களால் செலவினங்களும் ஏற்படக்கூடிய ஒரு தருணம். அவங்க என்னங்க, வீட்டுக்கு தேவையான கம்ப்யூட்டர், லேப்டாப்பு, உயர்ந்த விலையுயர்ந்த பொருட்கள், பிள்ளைகளுக்கு பார்த்திங்கன்னா ட்ரெஸ் மெட்டீரியல், ஆர்னமெண்ட்ஸ் இப்படி வாங்கி தருவாங்க. மற்றபடி இந்த விருச்சிக ராசி அப்படின்னும் பொழுது சாதிக்கக்கூடிய ஒரு வாரம் இது அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக சாதிப்பீங்க. தொழில் ரீதியாக அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறதே ஒழிய டெஃபினட்டாக சாதிக்கக்கூடிய ஒரு நேரம், சரித்திரம் படைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தருமா என்று சொன்னால் கண்டிப்பாக அனுகூலத்தை தரும். நீங்கள் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், முருகப்பெருமானை வணங்குங்கள், வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.